ஜூலை மாதத்தினுடைய 22ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித மகதலா மரியா என்கின்ற இந்த புனிதையினுடைய விழாவை கொண்டாட அழைப்பு தருகின்றது. இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இனிமை மிகு பாடலிலிருந்து வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
கண்டேன் என் உயிருக்குயிரான அன்பர்தமை. இனிமை மிகு பாடல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 4 முடிய. தலைவியின் கூற்று. இரவு நேரம் படுக்கையில் இருந்தேன். என் உயிர்க்குயிரான அன்பரை தேடினேன். தேடியும் அவரை நான் கண்டேன் அல்லேன். எழுந்திடுவேன், நகரத்தில் சுற்றி வருவேன். தெருக்களிலும் நார்ச்சந்துகளிலும் சுற்றி என் உயிர்க்குயிரான அன்பரை தேடுவேன். தேடினேன், தேடியும் அவரை கண்டேன் அல்லல். ஆனால் என்னை கண்டவர் சாம காவலர், நகரை சுற்றி வந்தவர்கள் அவர்கள். என் உயிர்க்குயிரான அன்பரை நீங்களேனும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சற்று அப்பால் சென்றதுமே கண்டேன் என் உயிர்க்குயிரான அன்பர்தமை. ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 63. ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது.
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 கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது.
ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது.
அல்லேலூயா, அல்லேலூயா. வழியில் என்ன கண்டாய் நீ மரியே, எமக்கு உரைப்பாயே. உயிரோடுள்ள கிறிஸ்துவின் கல்லறை தன்னை கண்டேனே. உயிர்த்த ஆண்டவரின் ஒப்பற்ற மாட்சியும் கண்டேனே. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி 20வது பிரிவிலே முதலாவது வாக்கும் தொடர்ந்து 11-18 முடிய.
வாரத்தின் முதல் நாளன்று விடியற்காலையிலே இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலிலே இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதைக் கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்திலே ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவரோ அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதைக் கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகின்றாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்லுவேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபுனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கின்றேன் எனச் சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திரு அவையோடு சேர்ந்து இன்றைக்கு புனித மகதலா மரியா என்கின்ற இந்த புனிதையினுடைய விழாவை கொண்டாட திரு அவை நமக்கு அழைப்பு தருகிறது. ஆண்டவர் உயிர்த்த பின்னர் முதல் சாட்சியாய் ஆண்டவர் இவரையே பயன்படுத்தினார், இவரைத்தான் அனுப்பி வைத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த நல்ல விழா நாளிலே நாம் அறிய வேண்டிய ஒரு அற்புதமான காரியம், மரியா என்று அன்பொழுக ஆண்டவர் அவரை கூப்பிட, அவரும் அன்பொழுக மிக அழகாக ரபுனி என்று கூப்பிட்டழைப்பதை பார்க்கின்றோம். எத்தகைய அன்பு இவர்களது மத்தியிலே இழையோடி இருக்கிறது என்பதனை இந்த வார்த்தை நமக்கு அறிமுகப்படுத்தி தருகின்றது. இதே போலத்தான் தன்னை முத்தமிட வந்த அந்த யூதாஸை பார்த்தும் ஆண்டவர் கூறுகின்ற செய்தியை நாம் படிக்க பார்க்கின்றோம். நண்பா என்று கூப்பிட்டழைக்கின்ற வார்த்தையை நாம் படிக்க பார்க்கின்றோம். இளைஞர் ஒருவர் ஆண்டவரை தேடி நானும் உம்மை பின்பற்றுவேன் என்று சொன்னபோது அங்கு அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அன்பொழுக அவரை பார்த்து மிக அற்புதமாக அவரோடு உரையாடுகின்றார் ஆண்டவர் இயேசு. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு பின்னர் வந்து என்னை பின்பற்று என்று கூறுகின்றார். காரணம், பணத்தையும் பொருளையும் நம்பியிருந்த அந்த மனிதன் அன்பினால் ஆட்கொள்ளப்பட ஆண்டவர் அன்பொழுக அவரை உற்று நோக்கினார் என்று சொல்ல நாம் பார்க்கின்றோம். அதே போல பரிவு கொண்ட நெஞ்சத்தோடு ஆண்டவர் தன்னை பின்பற்றி வந்த மக்கள் பசியாய் பட்டினியாய் 3 நாட்கள் தன்னோடு இருப்பதை அறிந்து அவர்களுக்கு உணவு கொடுக்க விரும்பிய நிகழ்வையும் பார்க்கின்ற பொழுது அன்பு ஒழுக ஆண்டவர் அவர்கள் மீது பரிவு கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். உண்மையிலேயே நம் ஆண்டவர் அன்பானவராகவே இருக்கின்றார். அன்பொழுக அவருடைய பேச்சு மட்டுமல்ல, செயல்பாடுகளும் விளைந்திருந்தது என்பதனை பல நிகழ்வுகள் வழியாக நாம் அறிய பார்க்கின்றோம். அவரை பின்பற்றி செல்லுகின்ற நாமும் இத்தகைய நல்ல அன்பு நிறைந்த மனிதர்களாய் ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கின்ற பொழுது நாமும் அந்த மகதலா மரியாளைப் போல ரபுனி என்று காதல் ஒழுக நாம் ஆண்டவரை போதகரே, என் ஆண்டவரே, என் கடவுளே என்று சொல்லி நாமும் வழிபட விழைவோம். அதன் வழியாக இறைவான அருளை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முற்படுவோம். எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆமென்.